வணக்கம். நாம இன்னைக்கு ஓஷோவோட ஒரு சொற்பொழிவை ரொம்ப ஆழமா அலச போறோம்.
ஆமா, இது அஷ்டவக்ர மகாகீதை மேல அவர் பேசின 29வது ஆடியோ பதிவு.
பொதுவா ஆன்மீகம்னாலே ஆசை, பணம் மாதிரியான விஷயங்களை விடணும்னு தான் நாம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இங்க ஓஷோ ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்றார். அஷ்டவக்ரர் அறத்தையே, அதாவது தர்மத்தையே துறக்க சொல்றார்னு. நல்லது செய்யறதையும் விடணுமா? இது என்ன புதுசா இருக்கு?
ஆமா, இந்த கேள்விதான் இந்த முழு சொற்பொழிவோட மைய புள்ளியே.
இந்த புரட்சிகரமான கருத்தோட சாராம்சத்தை தான் இன்னைக்கு உங்களுக்கு புரியற மாதிரி சுலபமா சொல்ல போறோம்.
ஓஷோ இதை ரொம்ப அழகா விளக்குறார். பாவம், புண்ணியம் ரெண்டுமே ஒரே நாணயத்தோட ரெண்டு பக்கங்கள் மாதிரி தான். ஒண்ணு இல்லாம இன்னொன்னு இல்ல.
ஓ,
புண்ணியம் செய்யணும்னு நீங்க நினைச்சாலே அதுக்கு பின்னால எங்கேயோ ஒரு மூலையில பாவம் ஒளிஞ்சிட்டு இருக்கும். உதாரணத்துக்கு தானம் செய்யணும்னா முதல்ல நீங்க பணம் சம்பாதிக்கணும்.
ஆமா, அது உண்மைதான்.
அந்த சம்பாத்தியத்துல நேர்மை இருக்குமான்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால இந்த நல்லது கெட்டதுங்கிற இரட்டைத்தன்மையை கடந்து போறதுதான் உண்மையான விடுதலைன்னு ஓஷோ சொல்றார்.
சரி, வாங்க இன்னும் கொஞ்சம் ஆழமா போலாம். முதல்ல அஷ்டவக்ரர் காமத்தை எதிரின்னு சொல்றார். இது எல்லா மதங்களும் சொல்றதுதான். ஆனா இதுக்கு ஓஷோ கொடுக்கற உளவியல் விளக்கம் ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கு.
நிச்சயமா. இதுல ஃபேசினேட் பண்ற விஷயம் என்னன்னா, ஓஷோ சொல்றார், நாம காமத்தை எதிர்க்கிறோம், ஆனா நம்மளோட பிறப்பே காமத்தோட விளைவுதான்.
அப்படியா?
ஆமா, நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லும் ஒவ்வொரு அணுவும் காமத்தால உருவானது. இதை இன்னும் ஆழமாக்கி ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஆணும் பெண்ணும் இருக்காங்கன்னு அர்த்தநாரீஸ்வரர் தத்துவத்தை குறிப்பிடுறார்.
ஓ,
அப்போ காமத்தை ஜெயிக்கிறதுங்கிறது நம்ம பிறப்போட அடித்தளத்தையே ஜெயிக்கிறதுக்கு சமம். அதனாலதான் அது சாதாரண எதிரி இல்ல, மிகப்பெரிய எதிரி. அதை ஜெயிக்கிறது தான் மிகப்பெரிய வெற்றி.
இந்த இடத்துல ஓஷோ சொல்ற சிங்கத்தோட கதையை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு கழுத சிங்கத்தை சண்டைக்கு கூப்பிடுதான். சிங்கம் அத பார்த்துட்டு அமைதியா திரும்பி போயிடுச்சான். ஏன்னா கழுத கிட்ட சண்டைக்கு நின்னாலே அவமானம்.
சரிதான்,
அதுல ஜெயிச்சாலும் பெருமை இல்ல, ஒருவேளை தோத்துட்டா அதை விட பெரிய இழிவு. எதிரிய தேர்ந்தெடுக்கிறதுல கூட ஒரு தரம் வேணும்னு சொல்ற விதம் அபாரமா இருக்கு.
சரியா சொன்னீங்க. காமம்ங்கிறதே பிரம்மா, விஷ்ணு, சிவன் மாதிரியான தெய்வங்களே ஜெயிச்ச ஒரு சக்தி. அதனால அதை விட பெரிய எதிரியை நம்ம தேர்ந்தெடுக்க முடியாது.
அப்போ தன்னை ஜெயிக்கணும்னு நினைக்கிறவன் தேர்ந்தெடுக்க வேண்டிய முதல் எதிரி காமம் தானா?
ஆமா, அது வெறும் உடல் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல, அது நம்ம இருப்போட ஆணிவேர்ல இருக்கிற ஒரு சக்தி. அதை புரிஞ்சுக்கிட்டு அதை வெறுக்காம அதனோட சக்தியை உணர்ந்து அதை கடந்து போறதுதான் உண்மையான ஆன்மீக பயிற்சின்னு ஓஷோ வலியுறுத்துறார்.
சரி, காமம் நம்மளோட அடிப்படையில இருக்கிற ஒரு பெரிய எதிரின்னு புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா ஓஷோவோட அடுத்த தாக்குதல் நம்ம எல்லாரும் பாதுகாப்பா நினைக்கிற ஒரு விஷயத்தின் மேல இருக்கு.
செல்வம்.
ஆமா, செல்வம். அது வெறும் எதிரி இல்ல, அனர்த்தம், அதாவது பேரழிவின் மூலம்னு சொல்றார். இது ஏன் இவ்ளோ தீவிரமா சொல்லப்படுது? செல்வம் இல்லாம இந்த உலகத்துல வாழ முடியுமா?
ஓஷோ செல்வத்தை வெறுக்க சொல்லல, அதுக்கு பின்னால இருக்கிற மனநிலைய, அதோட உளவியலை புரிஞ்சுக்க சொல்றார்.
உளவியலையா?
ஆமா, இங்கதான் அந்த புகழான 99 பொற்காசுகள் கதையை சொல்றார். ஒரு ஏழை முடி திருத்தினவன் எந்த கவலையும் இல்லாம பாட்டு பாடிட்டு சந்தோஷமா இருக்கான். ஆனா அரண்மனை மந்திரியோட சூழ்ச்சியால அவன் கிட்ட 99 பொற்காசுகள் இருக்கிற ஒரு பைக் கிடைக்குது. கிடைச்ச நிமிஷத்துல இருந்து அவனோட நிம்மதி போயிடுது. இதை எப்படியாவது 100 ஆக்கணுங்கிற வெறி அவனை பிடிச்சுக்குது.
அவனோட பாட்டு, சிரிப்பு எல்லாம் நின்னு போகுது.
ஆமா, இதுதான் 99இன் சக்கர், அதாவது 99இன் சுழற்சி.
அப்போ செல்வங்கிறது ஒரு மனநோயின்னு ஓஷோ சொல்றாரா?
ஒரு வகையில ஆமா. இது ஒரு ஆழமான உளவியல் பார்வை. ஓஷோ என்ன சொல்ல வர்றார்னா, நம்மள் பலர் அன்பையும் உறவுகளையும் தேடுறதுக்கு பதிலா அந்த வெற்றிடத்தை பணத்தால நிரப்ப பாக்குறோம்.
அதாவது அன்புக்கு ஒரு மாற்று பொருளா, சப்ஸ்டிடியூட் மாதிரி ஆயிடுது.
கரெக்ட். ஆனா ஒரு வித்தியாசம் இருக்கு. செல்வம் நம்மளோட பொருள் தேவைகளை வேணா பூர்த்தி செய்யலாம். ஆனா உள்ளத்துல இருக்கிற அந்த அன்பின் தாகத்தை அதால தீர்க்க முடியாது. அதனாலதான் ரொம்ப பணக்கார நாடுகள்ல மனநல பிரச்சனைகள் அதிகமா இருக்குன்னு அவர் சுட்டி காட்டுறார்.
இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
அடுத்த முறை நீங்க தேவைக்கு அதிகமா ஏதாவது வாங்கணும்னு நினைக்கும் போது ஒரு கணம் யோசிச்சு பாருங்க. நான் உண்மையிலே இந்த பொருளை வாங்குறேனா, இல்ல எனக்குள்ள இருக்கிற ஏதோ ஒரு குறைய சரி செய்ய பாக்குறேனா? இதுதான் ஓஷோ கேட்கும் கேள்வி.
ஒரு நிமிஷம், இதுதான் எனக்கு புரியல. காமம், செல்வம் மாதிரி ஆசைகளை விட சொல்றது சரி. ஆனா தர்மத்தை விட சொல்றது ரொம்ப குழப்பமா இருக்கு. நல்லது செய்யறதையும் ஒழுக்கமா இருக்கிறதையும் விட்டா அப்புறம் மனுஷனுக்கும் மிருகத்துக்கும் என்ன வித்தியாசம்? இது ஒரு அபாயகரமான யோசனையா தெரியலையா?
நீங்க கேக்குறது ரொம்ப நியாயமான கேள்வி. இதுதான் இந்த சொற்பொழிவோட உச்சக்கட்டம்.
அப்படியா?
இங்கதான் ஓஷோ ஒரு முக்கியமான விஷயத்தை உடைக்கிறார். நீங்க மோட்சத்தை அடையணும்னு தர்ம வழியில நடந்தா கூட அந்த அடையணுங்கிற ஆசையே ஒரு பெரிய தடைங்கிறார்.
ஆசையே தடையா?
ஆமா. அந்த ஆசைக்கு சம்ஸ்கிருதத்துல த்ரிஷ்ணா, அதாவது தாகம்னு பேரு. மோட்சம்ங்கிறது நாம அடைய வேண்டிய ஒரு இலக்கு இல்ல, அது ஏற்கனவே நம்மளோட இயல்பான நிலை. ஆசை இருக்கிற வரைக்கும், அது மோட்சத்துக்கான ஆசையா இருந்தா கூட, அது உங்களை இந்த உலகியல் பந்தத்துல தான் கட்டி வைக்கும்.
ஓ, அப்படியா? கடலுக்குள்ள வாழ்ற மீன் கடல் எங்க இருக்குன்னு தேடி அலைஞ்ச கதைய ஓஷோ இங்க சொல்றது இப்ப புரியுது.
அதேதான்.
நாம ஏற்கனவே மோட்சம்ங்கிற கடல்ல தான் நீந்திட்டு இருக்கோம். ஆனா அதை அடையணும் அடையணும்னு முயற்சி செஞ்சே அந்த நிம்மதியை நாமளே இழந்துடுறோம்.
சரியா சொன்னீங்க. நான் இவ்ளோ நல்லது பண்றேன், இவ்ளோ தர்மம் பண்றேன், அதுக்கு பதிலா எனக்கு மோட்சம் கிடைக்கணும்னு நாம நினைக்கும் போது அது ஆன்மீகம் இல்லை.
அது ஒரு வியாபார ஒப்பந்தம் மாதிரி ஆயிடுது.
ஆமா, அதுல ஒரு நுட்பமான அகங்காரம் ஒளிஞ்சிருக்கு. நான் புண்ணியவான்ங்கிற எண்ணமே ஒரு சுமை. அதனால மோட்சங்கிற ஆசையை உருவாக்குற அந்த தர்மம்ங்கிற கருவியும் கூட விட்டுடு. எந்த ஆசையும் இல்லாதப்போ மோட்சம் தானா வெளிப்படும்னு சொல்றாரு.
சரி, காமம், செல்வம், தர்மம்னு எல்லாத்தையும் விட்டாச்சு. அப்புறம் இந்த உலகத்தை எப்படி பாக்குறது?
அஷ்டவக்ரர் இந்த உலகம் 3 இல்லனா 5 நாள் நீடிக்கிற ஒரு கனவு மாதிரி தான் சொல்றாரு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? நம்ம கண்ணு முன்னாடி இவ்ளோ பெரிய உலகம் உண்மையா தெரியுதே.
இத ஓஷோ ஒரு சுவாரஸ்யமான உதாரணத்தோட விளக்குறாரு. நம்ம வாழ்க்கையில 3 நிலைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. முதல் நிலை நாம முழிச்சிருக்கும் போது பார்க்கற இந்த உலகம், அதாவது ஜாகிரத்.
சரி.
ரெண்டாவது நாம தூங்கும்போது வர்ற கனவு உலகம், ஸ்வப்னா. மூணாவது கனவு கூட இல்லாத ஆழமான தூக்கம், சுஷுப்தி.
ஓகே.
இப்ப யோசிச்சு பாருங்க, முழிச்சிட்டு இருக்கும்போது கனவு பொய்யாகிடுது, கனவு காணும்போது இந்த நிஜ உலகம் மறந்து போயிடுது, ஆழமான தூக்கத்துல ரெண்டுமே இல்ல.
ஆமா.
ஆனா ஓஷோ கேக்குறார், இந்த 3 நிலைக்கும் பின்னாடி இதை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒண்ணு இருக்கே, அது யாரு? அந்த மாறாத பார்வையாளன் தான் துரியம் அல்லது சாட்சி நிலை. அது மட்டும்தான் உண்மை.
மத்ததெல்லாம் மாறிக்கிட்டே இருக்கும், காட்சிகள் மாதிரி தான்.
அதேதான்.
அப்ப இந்த உலகம் பொய்யினா எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுக்கு ஓடிட வேண்டியதுதானா?
இல்லவே இல்ல. அதுதான் ஓஷோவோட பார்வையில மிகப்பெரிய தவறு. அத அவர் கச்சா வைராக்கியம், அதாவது பக்குவப்படாத துறவுன்னு சொல்றார்.
பக்குவப்படாத துறவா?
ஆமா. யாரோ சொல்ற கதைகளை கேட்டு ஆன்மீக நூல்களை படிச்சுட்டு நானும் துறவியாக போறேன் கிளம்புறது ஆபத்தானது. ஏன்னா அவங்க உலகத்தை விட்டு ஓடுறாங்களே தவிர அவங்களுக்குள்ள இருக்கிற ஆசைகளை விட்டு ஓடல. அது எங்க போனாலும் கூடவே வரும்.
அப்போ உண்மையான துறவுனா என்ன?
அதுக்கு ஓஷோ சொல்ற பேரு பிரௌட வைராகியம், அதாவது பக்குவப்பட்ட முதிர்ச்சியான துறவு. ஒரு மாம்பழம் நல்லா பழுத்ததும் அதுவா மரத்திலிருந்து கீழே விழும், யாரும் அதை புடுங்க வேண்டியதில்ல. அது மாதிரி உலகத்தோட எல்லா சுகங்களையும் துக்கங்களையும் முழுமையா அனுபவிச்சு அதோட பயனற்ற தன்மையை நீங்களா உணர்ந்து அதிலிருந்து விடுபடுறது தான் உண்மையான துறவு.
அது ஒரு புரிதல்ல இருந்து வரணும், பயத்துல இருந்தோ இல்ல ஆசையில இருந்தோ வரக்கூடாது.
சரியா சொன்னீங்க.
சரி, காமத்தை விட வேணாம், செல்வத்தை வெறுக்க வேணாம், தர்மத்தை ஒரு வியாபாரமா பார்க்க கூடாது, உலகத்தை விட்டு ஓடவும் கூடாது. அப்போ நம்ம என்னதான் செய்யணும்? என்னதான் தீர்வு?
ஓஷோ சொல்ற பதில் ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்ப ஆழமானது.
என்ன அது?
ஒண்ணுமே செய்யாதீங்க, சும்மா கவனிங்க அப்படிங்கிறாரு. வெறுமனே ஒரு சாட்சியாக இருங்க.
சாட்சியாகவா?
ஆமா. உங்க மனசுல ஒரு நல்ல எண்ணம் வருதா? வரட்டும். ஒரு கோபம் வருதா? வரட்டும். அத நல்லது கெட்டதுன்னு முத்திர குத்தாம வானத்துல வர்ற மேகத்தை ஒருத்தன் கீழ இருந்து வேடிக்கை பார்க்கற மாதிரி உங்க எண்ணங்களை வேடிக்கை மட்டும் பாருங்க.
அதாவது செய்பவன்கிற கர்த்தா நிலையிலிருந்து கவனிப்பவன்கிற சாட்சி நிலைக்கு மாறணும்.
கரெக்ட். இந்த சாட்சி நிலையில ஆசைகள் உங்களை பாதிக்காம அதுவா வந்துட்டு அதுவா போயிடும்.
இந்த இடத்துல குணான்னு ஒரு சீடர் ஓஷோவுக்கு எழுதின கடிதத்தை பத்தி சொல்றார். அந்த சீடர் நான் உங்களை ஒருபோதும் விடமாட்டேன்னு ரொம்ப பக்தியோட எழுதியிருக்கார்.
ஆமா.
அதுக்கு ஓஷோ சொல்ற பதில் என்ன ரொம்ப பாதிச்சது. ஒரு சத்குருவோட உண்மையான வேலை சீடனை தன்னோட கட்டி வைக்கிறது இல்ல, தன்னிடமிருந்தும் அவனை விடுவிக்கிறது தான் அப்படிங்கிறாரு.
எந்த பற்றுதலா இருந்தாலும், அது குரு மேல இருக்கிற பற்றுதலா இருந்தா கூட அது ஒரு சிறைதான்.
அப்போ தாகம் தான் பந்தம்.
ஆமா, தாகம் மட்டும்தான் பந்தம். அது தண்ணி மேல இருக்கிற தாகமா இருந்தாலும் சரி, கடவுளை அடையணும்னு இருக்கிற தாகமா இருந்தாலும் சரி. தாகம் இல்லாத, எந்த முயற்சியும் இல்லாத, சும்மா இருக்கிற அந்த நிலையில தான் மோக்ஷங்கிறது அடைய வேண்டிய விஷயமா இல்லாம நம்மளோட இயல்பான அனுபவமா மாறும்.
ஆக இந்த ஆழமான உரையாடலிருந்து நாம புரிஞ்சுக்கிறது என்னன்னா, காமம், செல்வம் மாதிரி தீய விஷயங்களை மட்டுமில்ல, தர்மம் மாதிரி நம்ம புனிதமா நினைக்கிற விஷயங்களையும் கூட கடந்து போகணும். எந்த ஒரு ஆசைக்கும் இடம் கொடுக்காம, நல்லது கெட்டதுன்னு எதையும் தீர்ப்பு சொல்லாம, நடக்கிற எல்லாத்தையும் ஒரு சாட்சியா இருந்து கவனிக்கிற அந்த நிலைதான் உண்மையான விடுதலை. இதுதான் ஓஷோவோட இந்த சொற்பொழிவோட சாராம்சம்.
இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு சிந்தனை. ஓஷோ சொல்றார், நமக்கு வர்ற ஆன்மீக அனுபவங்களை கூட நான் இதை அனுபவிக்கிறேன்னு நாம நினைக்க ஆரம்பிச்சா அதுவும் அகங்காரத்தோட ஒரு விளையாட்டா மாறிடும்.
அடடா!
அப்போ உங்க அன்றாட வாழ்க்கையில ஒரு சின்ன விஷயத்த முயற்சி செஞ்சு பாருங்களேன். அடுத்த முறை உங்களுக்கு கோபம் வரும்போதோ இல்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கும்போதோ அந்த உணர்ச்சிக்குள்ள மூழ்கி போகாம அதை ஒரு மூன்றாவது மனிதர் மாதிரி கொஞ்சம் விலகி நின்னு கவனிக்க முயற்சி செஞ்சா என்ன ஆகும்? அந்த சாட்சி நிலையில உங்களுக்குள்ள என்ன வெளிப்படலாம்? இத ஒரு முறை சிந்திச்சு பாருங்க.